Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல தாமோதர் அப்படின்ற பக்தர் எவ்வளோ ஒரு அருமையான எண்ணத்தோட பாபாவை பார்க்கணும்னு அவ்வளவு ஆசையோட ஷிரடிக்கு வந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு இடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா, ஒரு இடத்துல ஆசையா நம்ம போறோம் அப்படின்னா அந்த இடத்துல அதே மாதிரியான ஒரு வரவேற்பு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஆனா தாமோதர் என்ன பண்றார், பாபாவை பார்க்கணும் அப்படின்னு ஆசையா போறார். ஆனா பாபா என்ன அப்படின்னா தாமோதரை பார்த்த உடனே எவ்வளவு தைரியம் இருந்தா வருவ அப்படின்னு தாமோதரை பார்த்த உடனே கத்துறார். அப்போ தாமோதருக்கு மனசுல அவ்வளவு ஒரு கஷ்டம், நம்ம இவ்வளவு ஆசையா பாபாவை பார்க்க வந்தோமே, ஆனா பாபா ஏன் இப்படி சொல்றார் அப்படின்னு ஆயிரம் கஷ்டங்கள் தோணும் போது அவருடைய சகோதரி மங்குபாய் எவ்வளவு அழகா தாமோதரை புரிய வச்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு பக்தர், பொதுவாகவே பக்தர்கள் ஒரு கஷ்டம்னு ஒரு தெய்வத்தை நாடி போகும் பொழுது, ஒரு கோவிலுக்கே நம்ம போறோம்னு வைங்களேன், நிறைய பேர் இதை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு கோவிலுக்கு போறோம், அந்த இடத்துல போய் சாந்தமாக பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நம்ம போறோம். அந்த இடத்துல பாபாவை தரிசனம் பண்ணி அவர்கிட்ட மனசுல இருக்கிறது எல்லாம் சொன்னாதான் நம்ம மனசு அப்படியே நிம்மதி ஆயிடும், நம்ம மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் இறங்கிடும். அந்த மாதிரி துவாரகமாயில பார்த்து பாபா கிட்ட எல்லாமே சொல்லணும் அப்படின்ற ஆசையோட தாமோதர் போறார். ஆனா எதுவுமே கவலைப்படாம யார பத்தியும் நினைக்காம பாபா உடனே தாமோதர் கிட்ட சொல்றார். இப்ப சொன்ன உடனே பாபா சொல்றார், நான் சொல்ற வரைக்கும் நீ ஷிரடின்ற இடத்தை விட்டு கிளம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பக்தருக்கு 8 நாட்கள் பாபா கூட இருக்கிறதுக்கான பெரும் பாக்கியம் கிடைச்சது. அப்போ பாபா என்ன பண்றார், தன்னுடைய துணியிலேந்து வர அந்த பிரசாதம் உதியை எடுத்து தாமோதரோடைய உடம்பு முழுக்க தடவி விடுறார். தடவி விட்டுட்டு சொல்றார், தாமோதர் நீ எதற்குமே கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அந்த உதிய முழுக்க தடவி விடுறார். பாபா உதிய தடவின அடுத்த நொடி, நான் சொல்றது அடுத்த நிமிடம் இல்ல, இல்ல அடுத்த நாள் கிடையாது, அடுத்த செகண்ட் தாமோதருக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப். அதாவது அப்போ உடம்பே அப்படியே லேசான மாதிரி ஒரு உணர்வு இருந்துதான். அந்த உணர்வோட, ஆனா பாபா ஏன் இப்படி என்னை கத்திட்டார் நான் வந்த பொழுது அப்படின்னு அந்த லேசான அந்த ஃபீலிங்கோட மனசுல அவ்வளவு பாரத்தோட பாபாவையே பார்த்துட்டு இருக்கார். நாட்கள் கடந்து போக போக பல பல விஷயங்களை துவாரகாமாயில் நடக்கிறத பார்க்கிறார். பாபா வினோதமான உபதேசங்கள் பண்றார், பாபா வினோதமான லீலைகள் புரிகிறார். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நடக்கும் பொழுது இந்த மகானுக்கு எப்படி இவ்வளவு சக்தி அப்படின்னு தாமோதருடைய மனசுல ஒரு பெரிய கேள்விக்குறி. என்ன பாபா பண்ண போறார் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது ஒரு தம்பதியர் துவாரகாமாய்க்கு வராங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நேரா துவாரகாமாய்க்கு வந்து பாபாவை பார்த்து பாபாவோடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக ஷிரடிக்கு துவாரகாமாய்க்கு வராங்க. வந்து அவங்க வந்து அந்த துவாரகாமாய்க்கு வர வழியில, வீட்லேருந்து கிளம்பி ஷிரடி அந்த துவாரகாமாயி வர வழியில அந்த அம்மையாரோட, அதாவது அந்த தம்பதியர் இருக்காங்களே, அதுல அந்த மனைவியோட மூக்குத்தி தொலைஞ்சு போயிடுதான். அப்போ மூக்குத்தி தொலைஞ்சு போன உடனே அவங்களுக்கு மனசுல பயங்கர சஞ்சலம். ஒரு கடவுளை நல்ல காரியத்துக்காக பார்க்க போறோமே, அப்போ மூக்குத்தி இப்படி தொலையிறதே அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையாவே நம்மளுக்கு குழந்தை இருக்காது. இந்த மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட குழப்பங்களோட நேரா துவாரகாமாய்க்கு போறாங்க. பாபா எந்த, அதாவது ஒரு கவலைன்னு நீங்க போறீங்க அப்படின்னா ஷிரடியில போய் உங்க வாயை விட்டு பாபா கிட்ட சொல்லணும், இல்ல பாபா கிட்ட சொன்னாதான் பாபாக்கு தெரியணுமா அப்படின்னா கிடையாது. பாபாக்கு எல்லாம் தெரியும். He is omnipresent, சர்வாந்தர்யாமி. நம்மளுடைய கஷ்டங்களை கேட்கறதுக்கு தான் பாபா இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த அம்மையார் நேரா வந்து பாபா கிட்ட, பாபா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆச்சு, எந்த விஷயமும் இந்த அம்மா தன்னுடைய வாயை திறந்து சொல்லவே இல்லை. ஆனா பாபா என்ன பண்றார் அந்த இடத்துல? இந்த சச்சரித்தால நம்ம நிறைய படிச்சிருப்போம். நிறைய பக்தர்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு லீலை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அந்த லீலை அவ்வளவு பிடித்தமான ஒரு லீலை அப்படின்னா, ஒரு தேங்காய் கொடுத்து ஒரு கர்ப்பிணியோடைய அந்த பிரெக்னன்சி அப்படின்னு சொல்லக்கூடியது அவ்வளவு பெரிய விஷயம். அந்த கர்ப்பத்தையே பாபா ஒரு வெறும் ஒரு தேங்காயில பாபா உருவாக்கியிருக்கார் அப்படின்னா அவருடைய மகத்துவத்தை நம்ம சொல்லவே முடியாது. அவ்வளவு ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு மகான் நம்ம சொல்றோம், அது வாய் வார்த்தையால் நம்ம சொல்ல முடியாது. அப்போ இதே மாதிரிதான் இந்த லீலையும். பாபா என்ன பண்றார், அந்த அம்மையார் கிட்ட ஒரு தேங்காயை கொடுக்கிறார். தேங்காயை கொடுத்து சச்சரித்தால நம்ம என்ன படிச்சிருப்போம், அந்த தேங்காய்க்குள்ள நீங்க இப்படி ஆட்டி பாருங்க, அந்த தேங்காய்க்குள்ள இருக்கிற அந்த சத்தம் எப்படி உங்களுக்கு கேட்கிறதோ, அந்த கொப்பரை சத்தம், அதே மாதிரி உங்க வயிற்றுக்குள்ள சத்தம் வரும் அப்படின்னு பாபா சொல்றார். அதே மாதிரிதான் இந்த சம்பவத்திலையும் பாபா என்ன பண்றார், ஒரு தேங்காயை எடுத்து அந்த பெண்மணியோட கையில கொடுக்கிறார். கையில கொடுத்து அந்த தம்பதியர்கிட்ட சொல்றார், நீங்க இதை எடுத்துட்டு போங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நிச்சயமாக நல்லதே நடக்கும் அப்படின்னு பாபா சொல்றார். வந்த இந்த தம்பதியர் தேங்காயை வாங்கிக்கிறாங்க. ஆனா கூட இருந்த அந்த தாமோதர், மங்குபாய் இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல, எதற்காக பாபா தேங்காய் கொடுக்கிறார்? வந்தவங்க கிட்ட என்ன கஷ்டம்னு பாபா கேட்கல. தாமோதர் இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் யோசிக்கிறார். நம்ம உள்ள வரும்போது பாபா ஏன் வந்த அப்படின்லாம் கத்தினார். இந்த தம்பதியர் வரும்போது என்ன கஷ்டம்னு கூட பாபா கேட்கல. பாபா பாட்டுக்கு ஒரு தேங்காய் கொடுத்து எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரே, என்ன இந்த மகான் உண்மையாகவே எதற்காக இந்த தேங்காய் கொடுத்தார் அப்படின்னு தாமோதர் பல பல யோசனைகள்ல இருக்கார். அந்த இடத்துல நான் சொன்னேன் இல்லையா, தாமோதர் அவருடைய குழந்தைகள் பாண்டுரங், சீதாபாய் அவங்க எல்லாம் இருக்காங்க. மங்குபாய் அவருடைய சகோதரி. இந்த தாமோதருடைய சகோதரி தான் மங்குபாய். இப்போ தாமோதர், பாண்டுரங், சீதாபாய், மங்குபாய் இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய குடுப்பினை கிடைச்சது. என்னன்னா, பாபா பிக்ஷை வாங்குவார் இல்லையா, அந்த வீட்டுல எல்லாம் போய் பிக்ஷை வாங்கிட்டு அந்த பிக்ஷையில இருக்கிற சாப்பாடை சாப்பிட்றதுக்கான பாக்கியம் இந்த தாமோதர், பாண்டுரங், சீதாபாய் இவங்களுக்கு எல்லாம் கிடைச்சது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! பாபாவோட அந்த சின்ன பானை மாதிரி ஜோலியில எல்லாம் வாங்கிப்பார். அந்த பிரசாதம் எல்லாம் சேர்ந்து இருக்கும். அதை வந்து இவங்களுக்கு எல்லாம் தாமோதர், பாண்டுரங், சீதாபாய்க்கு எல்லாம் சாப்பிடுற பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல பாபா பல பல லீலைகள் பண்றதெல்லாம் இவங்க பார்த்துட்டே இருக்காங்க. ஏன் லக்ஷ்மிபாய் வந்து நேரா பாபாக்கு ரொட்டி கொடுப்பாங்க. ஆனா பாபா என்ன பண்ணுவார், நேரா அது நாய்க்கு போட்டு அந்த நாய் பூனை எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மிச்சத்தை பாபா சாப்பிடுவாராம். இதெல்லாம் பார்த்து ஆடி போறாங்க இந்த தாமோதர், பாண்டுரங், சீதாபாய் இவங்க எல்லாம். அப்போ அந்த மாதிரி இவர் என்ன யோசிக்கிறார் தாமோதர், ஒருவேளை இந்த தேங்காயை வந்து பாபா பிரசாதமாக கொடுக்கிறாரா? ஏன்னா பிரச்சனை என்ன அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு இந்த லீலை புரியணும்ன்றதுக்காக சொல்றேன். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த அந்த வந்த தம்பதியர் சொல்லல. அப்ப எதுவுமே சொல்லாம பாபா எதற்காக தேங்காய் கொடுத்தார் அப்படின்னு உங்களுக்கு புரியவே இல்லை. பாபா என்ன சொல்றார், இந்த தேங்காயை போய் வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த அம்மையார் அந்த தேங்காயை வாங்கின்னு இந்த தம்பதியர் வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்து இந்த அம்மையார் வந்து அவங்களுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, எனக்கு குழந்தை பாக்கியமே வேண்டாம், இந்த மகானை தேடி இதெல்லாம் வேண்டாம், எனக்கு மூக்குத்தி கிடைச்சா கூட போதும், கீழே எங்கேயா விழுந்திருக்கிற மூக்குத்திய அப்பேற்பட்ட ஒரு மகானாக இருந்தால் அந்த மூக்குத்தி எனக்கு கிடைக்கட்டும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு இந்த மனைவி அந்த கணவர்கிட்ட சொல்றாங்க. ஏன்னா அவங்க என்ன யோசிக்கிறாங்க, இந்த பேட் ஓமன் மாதிரி, அதாவது ஒரு கோவிலுக்கே போறோம்னு வச்சுக்கோங்களேன். கோவிலுக்கு போகும்போது நம்ம கையில இருக்கிற தங்க வளையல் தொலைஞ்சு போயிடுத்து, இதுல காதுல போட்டிருக்கிற தோடு தொலைஞ்சு போயிடுத்து அப்படின்னு நம்மளும் யோசிப்போம். அந்த மாதிரி இவங்க என்ன யோசிக்கிறாங்க, இந்த மகானை தேடி போனது ஒரு வேளை தப்பாக இருக்குமோ, அந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்கக்கூடாது. ஆனா இந்த மகான் சொன்னதுனால வீட்டுக்கு சரி அந்த இடத்துல தேங்காயை வாங்கிட்டு வாங்க வேண்டாம் முடியாது அதெல்லாம் சொல்ல முடியாது, அதனால இந்த தேங்காயை வாங்கின்னு வராங்க. ஆனா அந்த மனைவிக்கு என்னன்னா, தொலைஞ்சு போன அந்த மூக்குத்தி, தங்கம் வைரம் எவ்வளவு காசு, அந்த தங்கம் கிடைச்சா போதும், தங்க மூக்குத்தி எனக்கு கையில கிடைச்சா போதும், எனக்கு இந்த குழந்தை பாக்கியம் இந்த மகானை தேடி நான் வரவே இல்லை அப்படின்னு நேரா வழியெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. வழி பூரா தேடுறாங்க, அந்த மூக்குத்தி கிடைக்கவே இல்லை. அவ்வளவு கஷ்டத்தோட வீட்டுக்கு போறாங்க இந்த தம்பதியர். வீட்டுக்கு போன உடனே அந்த தம்பதியர் சரி, இந்த தேங்காயாவது பாபா கொடுத்தாரே அதையாவது நம்ம உடைப்போம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நேரா போறாங்க. வீட்டுக்கு போய் பல பல சந்தேகங்கள் பல பல குழப்பங்கள் இருந்த இந்த தம்பதியருக்கு ஒரு அற்புதமான லீலையை நிகழ்த்தினார் பாபா. அப்படி என்ன லீலை நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.